வணக்கம் நண்பர்களே, இன்று நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரிங்கு முறுக்குன்னுவாங்க. ஆந்திராவில் இது ஃபேமஸுங்க. அதாவது பூண்டு முறுக்குன்னுவாங்க, ரிங்கு முறுக்குன்னுவாங்க. இதை தயார் பண்ணி எப்படி வருமானம் பெறதுன்னு இப்போ சொல்ல போகிறேன். நமது colour plus சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லா கடைகள்லையும் விற்கிறாங்கங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா உலகம் பூராவும் இது போதுங்க. இந்த முறுக்கை வந்து தயார் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குங்க. அதோட விலை ஒன்றே கால் லட்ச ரூபா வருங்க. ஆட்டோமேட்டிக் மிஷின் அது. அந்த மிஷின் எப்படி தயார் பண்ணுறது இந்த வீடியோ கடைசியில் வரும். அதோட முகவரியும் அதிலே இருக்குங்க. அது ஆந்திராவில் ஹைதராபாத்தில் கிடைக்குதுங்க. இந்த முறுக்குக்கான மாவை நீங்கள் கலந்துக்கணும். அதுக்கும் இயந்திரம் இருக்குது. மாவை கலந்துக்கிட்டு இந்த இயந்திரத்தில் இது பண்ணிங்கன்னா அது சிறு சிறு துண்டுகளாக வந்துடும். அப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்து இது எண்ணெயை வெளியே எடுத்துட்டு எடுக்கக்கூடிய மிஷின் இருக்குங்க. அதில் போட்டு எடுத்துகிட்டு பேக் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு பிராண்டாக வச்சு விற்கலாம். எல்லா கடையிலையும் விற்கலாங்க. சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லா இடத்துலையும் விற்கலாம். இதுதான் அந்த இயந்திரம் பாருங்கள். இதில் இது வந்து பல்காக நீங்கள் தயார் பண்ணி நிறைய கடைகளுக்கு லூஸ் பேக்காக நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோவாக விற்றுடலாங்க. அப்புறம் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் சப்ளை பண்ணலாங்க. ஏன்னா இது விற்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஸ்வீட்டு கடைகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு கொடுத்துட்டிங்கன்னா அவங்க லூஸில் கொட்டி விற்றுக்குவாங்கங்க. அந்த மாதிரி நிறைய கடைகள் நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தா போதும், வாங்கிக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் நல்லா தரமாக டேஸ்ட்டாக தயார் பண்ணி நல்லா தரமான எண்ணெயில் தயார் பண்ணிங்கன்னா உங்களுடைய ப்ராடக்டை தொடர்ந்து வாங்குவாங்க. இதுதாங்க அந்த மிஷினு. இதோட விலை தான் ஒரு லட்சத்து முப்பதாயிரம், அது அந்த அளவுக்கு வரும். இது சிங்கிள் பேஸ் உங்கள் வீட்டு மின்சாரத்தில் வச்சு இயக்கலாங்க. டோட்டலாக இந்த தொழில் தொடங்கணுன்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்ச ரூபா இருந்தால் ஆரம்பிக்கலாங்க. ஏன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா மாவு கலக்கிற மிஷினு, அப்புறம் எண்ணெய் எடுக்கிற மிஷினு, இந்த மாதிரி மிஷின் மூணு மிஷின் தேவைப்படுங்க. அடுப்பு கட்டணும். ஸோ ஒரு மூணு லட்ச ரூபா இருந்தால் மாதம் எப்படி பார்த்தாலும் நீங்கள் உங்களோட உழைப்பை பொறுத்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சென்னை போன்ற நகரங்கள்லாம் எவ்வளோ கடைகள் இருக்குங்க. அந்த கடைங்களுக்கு ஒவ்வொரு கடைக்கும் அஞ்சு கிலோ பத்து கிலோன்ட்டு நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தாலே போதுங்க. அவங்க வந்து அவங்க ஸ்வீட்டு கடையில் வச்சு இதனை வியாபாரம் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இப்போல்லாம் ஒவ்வொரு கடைக்காரர்களும் வேலையாட்கள் கிடைக்கிது சிரமம்னால இந்த மாதிரி பல்காக தயார் பண்ணி யார் யார் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட தாங்க மொத்தமாக வாங்கி அப்படியே விற்றுடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தயார் பண்ணுற ஒரு தலைவலி கிடையாது. நீங்கள் இதை பல்காக தயார் பண்ணி அஞ்சு கிலோ பத்து கிலோ பேக்கெட்டாக ரெடி பண்ணி அந்த மாரி கடைகளுக்கு சப்ளை பண்ணி நல்ல வருமானம் பெறலாங்க. இதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆந்திராவில் இது மிக மிக ஃபேமஸ்ஸு. அங்கே தான் இதுக்கான இயந்திரங்களும் தயார் பண்ணுறாங்க. திண் திண்டுக்கல்லையும் ஒரு நிறுவனம் தயார் பண்ணுறாங்க.
ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா, என்கிட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் இருக்குது சார், நல்லா வருமானம் பெறணும், அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி இந்த நொறுக்கு தீனி தாங்க நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலுங்க. அதுலேயும் இந்த மு முறுக்கு இதிலே விதவிதமான முறுக்காக நீங்கள் தயார் பண்ணலாங்க. ரிங்கு முறுக்குலே பூண்டு நிறைய ஒரு இதெல்லாம் இருக்குங்க. இப்போ விதவிதமாக இதிலே மூலிகை பொருள்லாம் போட்டு வந்துடுச்சுங்க. ஸோ இதற்கு நல்ல விற்பனை வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படி தயார் பண்ணுற மெத்தடு என்பதை அந்த இயந்திரம் வாங்குறவங்களே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. தயார் பண்ணதை நீங்கள் பேக் பண்ணி நான் சொன்ன மாரி உங்களுக்குன்னு ஒரு பிராண்டாக போட்டும் விற்கலாம், இல்லைன்னா நேரடியாக பல்காகவும் விற்கலாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறது உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கணும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இதுதான் அவங்களோட முகவரி. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.